அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே மத்துமடக்கி கிராமத்தைச் சேர்ந்தவர் குணசேகரன். இவரது மனைவி மஞ்சுளா. அன்றைய தினம் மஞ்சுளாவும் அவரது உறவினர்களும் கதறி அழுதபடி வீட்டிற்குள் இருந்து வெளியே ஓடி வந்தனர். அதிர்ச்சியடைந்த அக்கம்பக்கத்தினர் சென்று பார்த்தபோது குணசேகரன் எரிந்த நிலையில் சடலமாக கிடந்தார். கணவர் குணசேகரன் தீ வைத்து தற்கொலை செய்து கொண்டதாக எல்லோரிடமும் அழுதபடி சொல்லிக் கொண்டிருந்தார் மஞ்சுளா. உடனே அக்கம்பக்கத்தினரும் உறவினர்களும் குணசேகரனின் சடலத்தை அடக்கம் செய்வதற்கான வேலைகளில் இறங்கினர். ஆனால் குணசேகரின் மரணத்தில் சந்தேகம் உள்ளதாக அவரது அக்கா கணவர் பழமலை இரும்புலிக்குறிச்சி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். விரைந்து வந்த காவல்துறையினர் குணசேகரனின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில்தான் பல்வேறு அதிர்ச்சிகள் வெளிவந்தன. மதுபோதைக்கு அடிமையான குணசேகரன் தினமும் தனது மனைவி மஞ்சுளாவிடம் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதனால் கணவரை பிரிந்த மஞ்சுளா நக்கம்பாடியில் உள்ள தனது பெற்றோர் வீட்டில் இருந்து வந்தார். இந்த நிலையில்தான் மனைவியை மீண்டும் அழைத்து வருவதற்காக மாமனார் வீட்டிற்கு சென்றுள்ளார் குணசேகரன். அப்போது போதையில் இருந்த குணசேகரன் மனைவி மஞ்சுளா மற்றும் அவரது உறவினர்களிடம் தகராறு செய்துள்ளார். மேலும் அவர்களுக்கு சொந்தமான வைக்கோல் போரையும் தீ வைத்து எரித்துவிட்டு மத்துமடக்கி கிராமத்தில் உள்ள தனது வீட்டிற்கு வந்துவிட்டார். கணவனின் இந்த செயலால் ஆத்திரமடைந்த மஞ்சுளாவும் அவரது உறவினர்களும் மத்துமடக்கி கிராமத்திற்கு வந்துள்ளனர். போதையில் இருந்த குணசேகரனை அனைவரும் சேர்ந்து கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் சுயநினைவின்றி மயங்கி விழுந்துள்ளார் குணசேகரன். இதையடுத்து அவர் இறந்துவிட்டதாக நினைத்தவர்கள் அவரது உடல் மீது மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்து எரித்துள்ளனர். பிறகு குணசேகரன் போதையில் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டதாக நாடகமாடியுள்ளனர்.
மாமா வந்ததுக்கப்புறம் இதை போல் என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு அவங்ககிட்ட கேட்டதுப்ப இதை போல் அவங்க வந்து சரி ஏதோ எரிச்சல்லாம் போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரின்னு கேட்டு அப்புறம் இது பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் ஏதோ தகாத வார்த்தையில் ஏதோ திட்டினதுனால அதுக்கப்புறம் அவங்க மாமா வந்து விருப்பம் இல்லாத ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் என்கொயரி நடந்துகிட்டு இருக்குங்க.
முந்தா நாள் காலைல தான் போனாங்க. ஆனால் இவர் போய் அங்கே போரை கொளுத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே போர் கொளுத்துனதா என்னன்னு தெரில. இவங்க வந்து தான் போரை கொளுத்திட்டான், அதனால் இங்கே வந்து எரிச்சிக்கிட்டாப்புல அப்படின்னு அந்த பாப்பா சொல்லுச்சு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும்.
தற்போது மஞ்சுளாவையும் கொலை செய்யப்பட்ட தடயத்தை அழித்ததாக ராமச்சந்திரன் என்பவரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வரும் போலீசார் தலைமறைவாக உள்ள மஞ்சுளாவின் தம்பி வேல்முருகன் உள்ளிட்டோரை தேடி வருகின்றனர். மதுபோதையில் இருந்த கணவனை உறவினர்களுடன் சேர்ந்து மனைவியை எரித்து கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Balaji, News 7 Tamil, Ariyalur.